அண்ணாமலையார் கோவில்ல அடிக்கு அடி உண்டியல் இருக்கு. அடிக்கடி அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ள வர உள்ளூர் பக்தர்களுக்கு தனி வழி இல்லை. 7-8 வருஷமா கோவில்ல யானை இல்லை. யானை இல்லையே ஏண்டான்னு கேட்க ஆள் இல்லை. ஏண்டான்னு கேட்குறவனும் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை. முன்னையெல்லாம் திருவண்ணாமலை மக்கள் அவங்க பிறந்த நாள், அவங்க குழந்தைங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள், இது போன்ற முக்கியமான நாட்களில் அண்ணாமலையார் கோவில் உள்ள போயிட்டு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிரிவல பாதையை சுற்றி வரத்து வழக்கமாக இருந்துச்சு. இப்போல்லாம் கோவில் வாசல் கிட்ட போகிறதுக்கே பர்மிஷன் வாங்கணும் போல இருக்கு. அப்படி இருக்கு நம்ம நிலைமை. அதுவே ஏதோ ஒரு ஊர்ல பிறந்து ஏதோ ஒரு ஊர்ல வளர்ற விஐபியா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், முக்கியமா சினிமா பிரபலங்களா இருக்கட்டும், பெரிய பணக்காரனா இருக்கட்டும், அவங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் மாலை மரியாதையோட கோவில் உள்ள போய் உடனே தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரும்போது நியூஸா வெளியில வருது. ஆனா உள்ளூர்லயே உங்க எல்லாரையும் நம்பி ஓட்டு போடுற உள்ளூர் மக்களுக்கு தனியா வழி இல்லை. நான் இதை அரசியல் சார்ந்தோ வேற ஏதோ ஒரு காரணம் சார்ந்தோ பேச வரல. ஜாதி மதம் அரசியல் கடந்து ஒரு உள்ளூர்ல வாழ்ற அண்ணாமலையாருடைய பக்தனா பேச வரேன். உண்மையா திருவண்ணாமலை மக்கள் மேல உங்க எல்லாருக்கும் அக்கறை இருந்தால் நான் சொல்றத கொஞ்ச நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க. இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்லயே வளர்ந்து படிச்சு வேலை வெட்டி இல்லாம வேலை தேடி பெங்களூரு, சென்னை, மும்பை, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், வெளிநாடுகள் இப்படி ஒரு ஒரு ஊருக்கும் நம்ம ஊர் பசங்களும் நம்ம ஊர் மக்களும் ஓடிட்டு இருக்காங்க வேலை தேடி. சரி, அப்படி எங்கெங்கேயோ தேடி வேலையை தேடி ஓடி கூட தீபாவளி, பொங்கல், முக்கியமான விசேஷ நாட்கள் வந்தா நம்ம ஊருக்கு திரும்பி வராங்க. அப்படி திரும்பி வந்தவங்க கூட கோவிலுக்கு போய் அண்ணாமலையாரை பார்க்கலாமே நினைச்சா, மறுபடியும் சொல்றேன், கோவில் வாசல்லையே அனுமதி கிடையாது. அப்படியும் மீறி கோவில் உள்ள போலான்னு சொல்லிட்டு அண்ணாமலையார் கோவில் உள்ள இந்த பக்கம் கூட்டம் இருக்கா, இந்த பக்கம் போலான்னு சொல்லி இப்படி போனா கோவில்ல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிற பசங்களுக்கு உள்ளூர்காரங்களுடைய அருமை தெரியல. ஏம்பா நீ ஏன் வர? ஏம்பா நான் உள்ளூர்ப்பா. உள்ளூரா இருந்தா உன்னை யார் கோயில் உள்ள வர சொன்னதே? போ வெளியில அண்ணாமலையாரை பார்த்து கும்பிட்டுக்கோ. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. கோவில்ல நான் பட்ட அனுபவமாகட்டும், என்னை சார்ந்து நிறைய பேர் படுற அனுபவமாகட்டும் இதான். இப்போ ஒரு கோவில் உள்ள கூட்டம் இருக்கு, நம்ம இன்னொரு வழியில போலான்னு சொல்லிட்டு போனா அங்க புதுசு புதுசா கோவில்ல ஆட்கள் நியமிச்சிருக்காங்க வேலைக்கு. அவங்க யாருக்குமே உள்ளூர்காரங்களுடைய முகம் கூட சில பேருக்கு தெரியல. ஏம்பா நான் உள்ளூர் தான்பா அப்படின்னு சொன்னா, உள்ளூர்னா உன்னை யார் யா கோயிலுக்கு வர சொன்னது, வெளியில இருந்தே அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு போயா, இருக்கிற கூட்டத்துல நீங்க வேற வந்து சாமி கும்பிட்றேன்னு அப்படின்னு சில பேர் கேட்கறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் நானும் சில விஷயங்களை நேர்லயும் பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி உள்ளூர்ல ஓட்டு போடுற மக்களுக்கு சுத்தமாக மரியாதையே இல்லை. முக்கியமாக திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க வெளியூர்லேயும் வெளி மாநிலத்திலையும். இந்த சொந்தக்காரங்களாம் எப்படி பிளான் பண்ணின்னு வருவாங்கன்னா, திருவண்ணாமலைக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க இவங்கெல்லாம் கூப்பிட்டு, ஏய் திருவண்ணாமலைக்கு போறேன் வா, அங்க அப்படியே போய் அண்ணாமலையாரை பார்த்துட்டு வரலாம், எங்க சொந்தக்காரங்க காது குத்து வச்சிருக்காங்க, எங்க சொந்தக்காரங்க கல்யாணம் வச்சிருக்காங்க, எங்க சொந்தக்காரங்க விசேஷம் வச்சிருக்காங்க, வா திருவண்ணாமலைக்கு போகலாம், நம்ம போயிட்டு அப்படியே அண்ணாமலையார் கோயில் உள்ள போயிட்டு சாமி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு வெளியூர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட்டிட்டு நம்ம ஊர் விசேஷத்துக்கு வருவாங்க. விசேஷத்தை பார்த்துட்டு விசேஷம் முடிஞ்ச கையோட அந்த விசேஷக்காரங்க கிட்ட கேட்குறாங்க, நாங்கெல்லாம் சொந்தக்காரங்களாம் வந்திருக்கோம், கோவிலில் கூட்டிட்டு போங்க அப்படின்னு. என்னடா சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்களே கோவிலில் கூட்டிட்டு போகலான்னு கூட்டிட்டு போனா அங்க இருக்கிற மக்கள், ஏய் யாரு அதெல்லாம் அனுமதி கிடையாது, போய் கியூல வா, போய் அந்த கோபுரத்துக்கு போ, இல்லையா இந்த கோபுரத்துக்கு போ, அந்த லாஸ்ட்ல இருந்து வா, இந்த லாஸ்ட்ல இருந்து வா, இல்லையா இப்படி வா, ஒரு ஆளுக்கு 50 ரூபா. என்னங்க 50 ரூபா அப்படின்னா, ஆமா இந்த கோபுரத்து வழியா வந்தா 50 ரூபா, அந்த கோபுரத்து வழியா வந்தா 50 ரூபா, ஃப்ரீ தரிசனமா அப்படின்னா ராஜகோபுரம் இது பேர், அந்த லாஸ்ட்டுக்கு போ, அங்கிருந்து அப்படியே சுத்தின்னு அப்படியே பொறுமையா வா, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகும் அப்படின்றாங்க. உள்ளூர்காரன் சொந்தக்காரன் கிட்ட அசிங்கப்பட்டது தான் மிச்சம். என்னடா திருவண்ணாமலைன்றீங்க, உள்ளூர்லேயே இருக்கிறீங்க, உங்களை கூட கோயில் உள்ள விட மாட்டேன்றானுங்க, என்னடா அந்த ஊர்ல படிச்சு வாழ்ந்து பிறந்து வாழ்றது அப்படின்னு காரி துப்பிட்டு போறானுங்க சொந்தக்காரனுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல பிறந்த பெண் பிள்ளைகளை வெளியூர் மாப்பிள்ளைங்களுக்கு ரொம்ப சிறப்பா ரொம்ப கௌரவமா நம்ம ஊர் மக்கள் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. நகை நட்டெல்லாம் போட்டு நல்லா சிறப்பா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இங்கிருந்து வளர்ந்த வாழ்ந்த பிள்ளைகள் கல்யாணம் பண்ணிட்டு வெளியூருக்கு போய் வாழும்போது அங்க இருக்கிற சம்மந்தி வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி, ஏன்பா இந்த மாதிரி அண்ணாமலையார் கோவிலுக்கு போனோம், எங்களுக்கு எப்போ ஏற்பாடு பண்ணி தரீங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தி வீட்டுக்காரங்க கேட்கும் போது என்ன பதில்ரா சொல்றதுன்னு தெரியாம இவ்வளோ கூட்டம் இருக்கே, கோயில் உள்ள போனா விடுவானுங்களோ அசிங்கப்படுத்திருக்காங்களோன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் எவ்வளோ அசிங்கப்பட்டு உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருக்கிறாங்கன்னு நிறைய பேர் அனுபவத்துல சொல்றேன். உண்மையிலேயே இங்க இருந்து கல்யாணம் பண்ணிட்டு போற பெண்கள் அங்க இருக்கிற சம்மந்தி வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி, உங்க ஊர் தானே, திருவண்ணாமலை தானே, அண்ணாமலையார் கோவில் உள்ள போனோம், அண்ணாமலையாரை பார்க்கணும், அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது இங்க இருக்கிற திருவண்ணாமலைக்காரங்க பொண்ணை கட்டி கொடுத்தவங்க எந்த அளவுக்கு மனம் முடிஞ்சு போறாங்க, எந்த அளவுக்கு தர்ம சங்கடத்துக்கு ஆளாகிறாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இங்க நிறைய இது போல நிறைய விஷயங்கள் இப்ப கொஞ்ச நாளா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளூர்ல இருக்கிற லோக்கல்ல இருக்கிற மக்கள் கோவில் உள்ள ஒண்ணு யாராவது ஒரு வேலையாட்களை தெரிஞ்சிருக்கணும், இல்லையா அங்க இருக்கிற ஐயரை தெரிஞ்சிருக்கணும், இல்லையா அங்க இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிறவங்க யாருன்னா தெரிஞ்சிருக்கணும், இல்லையா எதனா ஒரு அரசியல் பிரமுகராவது இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கோவில் உள்ள போய் சாமி பார்த்துட்டு வர முடியும். அப்படி எதுவுமே இல்லாத மக்களா இருந்தா கண்டிப்பா அண்ணாமலையார் கோயில் உள்ள போய் சாமி பார்க்கறது ரொம்ப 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 கஷ்டம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? இதுக்கு என்ன தீர்வுனா ஒரே தீர்வு, இந்த உள்ளூர் மக்களுக்கு திருவண்ணாமலையில 4 கோபுரம் இருக்கு. இந்த 4 கோபுரத்துல ஏதாவது ஒரு கோபுரத்துல உள்ளூர் மக்களுக்கு மட்டும் சிறப்பு அனுமதி அப்படின்னு உங்களால பண்ண முடியாதாங்க. அப்படி உள்ளூர் மக்களுக்கு மட்டும் சிறப்பு அனுமதினா நீங்க நிறைய பேரை கூட்டிட்டு வந்துடுவீங்க, அதனால பிரச்சனை வரும் அப்படி இப்படி நீங்க யோசிக்கவே தேவையில்ல. உள்ளூர் மக்களுக்கு மட்டும் சிறப்பு அனுமதி அப்படின்னு திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொடுங்க. சனி ஞாயிறு மற்றும் விசேஷ நாட்கள், பௌர்ணமி, தீபம், சித்ரா பௌர்ணமி போன்ற விசேஷ நாட்கள்ல அனுமதி இல்லை. மற்ற நாட்கள்ல உள்ளூர் மக்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கோபுரம், பேய் கோபுரமோ அம்மணி அம்மன் கோபுரமோ அல்லது திருமஞ்சன கோபுரமோ ஏதாவது ஒரு கோபுரத்து வழியா உள்ளூர் மக்களுக்கு மட்டும் சிறப்பு அனுமதி. உள்ளூர் மக்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் எதனா காமிச்சா அவங்க உள்ளூர் மக்களுக்கு இத்தனை பேர் கூட அலோடு, இத்தனை பேர் கூட அலோடு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு உள்ளூர்ல வாழ்றது. ஏன்னா இந்த ஊர்ல எங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க, எங்க சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஏ திருவண்ணாமலை தானே, அண்ணாமலையார் கோயிலுக்கு வரணும், கோயில் உள்ள போனோம், வாடா இட்டும் போடா அப்படின்னு சொல்லும் போது, இல்லடா கோயில் உள்ள கூட்டமாக இருக்கு, கோயில் உள்ள போனால் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது காரி காரி துப்புறாங்க. ஏண்டா கோவில் திருவண்ணாமலை உலகம் பூரா எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, உள்ளூரில் இருக்கிறன்றீங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறன்றீங்க, திருவண்ணாமலை வாழ்ந்துன்றீங்க, ஆனால் உங்களால் ஒரு கோவிலுக்கு கூட கூட்டின்னு போக முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேவலமாக பேசுகிறாங்க. ஏன்னா நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், வெளியூரில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது. இன்னைக்கு எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுன்றது வெளியூரில் இருக்கிற நண்பர்களுக்கோ வெளியூரில் இருக்கிற சொந்தக்காரங்களுக்கோ கண்டிப்பாக தெரியாது. இப்போ நாங்களே கோயில் உள்ள போகிறனாலும் ஒருத்தர் போகிறனாலும் யாருன்னா ஒருத்தர்கிட்ட பர்மிஷன் வாங்கி யாருன்னா ஒருத்தர்கிட்ட பார்த்து உள்ளூர்காரன் யாருன்னா தெரிஞ்சவன் யாருன்னா உள்ளே இருக்கானா, அங்கே யாருன்னா புதுசாக வேலை செஞ்சுட்டு இருக்கானா, தம்பி கொஞ்சம் போறேன்டா, நம்ம ஊர் தாண்டா, நம்ம ஊர் தான் அப்படின்னு கோபுரத்து வழி அப்படி இப்படின்னு போயிட்டு கூட கிட்ட போய் கடவுளை பார்க்க முடியல சீக்கிரமா. போ இவ்வளோ தானே வந்துட்டல, போய் அந்தாண்ட போய் நில்லு, போய் இந்தாண்ட போய் நில்லு அப்படின்னு கொஞ்சம் வேற மாதிரி தான் வார்த்தைகள் வாங்கி சில பேர் போக முடியுது. ஸோ அதனால் தயவு செய்து எங்கள் உள்ளூர் மக்களுடைய கோரிக்கையாக கேட்குறோம். யார் யாரோ விஐபிகள் வந்து இங்கே வந்து உடனே சாமி பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளூரில் ஓட்டு போடுற மக்களுடைய உரிமையாக கேட்குறோம், உள்ளூர் மக்களுக்கு 4 கோபுர வழியில் ஏதாவது ஒரு வழியை சிறப்பு அனுமதி கொடுங்க. இப்படி தான் இப்போ திருச்செந்தூர்லேயும் ஒரு போராட்டம் நடந்து கோட்டாட்சியர் மூலியமா அவங்க அப்ளிகேஷன் கொடுத்து இப்போ திருச்செந்தூரில் திங்கள் முதல் வெள்ளி வரை ரூபா தரிசனம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து உள்ளூர் மக்களுக்கு சிறப்பு அனுமதி கொடுக்குறாங்க. மற்ற விசேஷ நாட்களில் தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல் இப்போ உள்ளூர் மக்களுக்கு திருச்செந்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே போல் திருவண்ணாமலையிலும் உள்ளூர் மக்களுக்கு ஏதாவது ஒரு கோபுரம் வழியாக சிறப்பு அனுமதி, இத்தனை பேர் அவங்க கூட அனுமதி, ஒரே ஒரு முறை மட்டுமே அனுமதி ஒரு நாளைக்கு, இல்லைன்னா 2 முறை மட்டுமே அனுமதி அப்படின்ற விஷயத்த நீங்கள் நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் இங்கே உள்ளூர் மக்களுக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா நாங்களாம் ரொம்ப அசிங்கப்படுறோம். வெளியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, வெளியில் இருக்கிற சொந்தக்காரங்க, வெளியில் இருக்கிற தெரிஞ்சவங்க, இவங்கெல்லாம் வந்து கோவிலுக்கு இட்டுன்னு போனோம், கோவிலில் போனோன்னும் போது கோவிலில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, அங்கே போனால் அவன் எதனா பேசிடுவானோ, இங்கே போனால் அவன் எதனா பேசிடுவானோ, அப்பயும் மீறி யாருன்னா ஒருத்தர்கிட்ட பர்மிஷன் வாங்கி யாருன்னா ஒருத்தர் கேட்கலான்னு போட்டால் அவன் ஒரு மாதிரி பெருசாக பிகு பண்ணுவான், இவன் ஒரு மாதிரி பெருசாக பிகு பண்ணுவான். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திக்கிறதா இருக்குது. ஸோ அதனால் தயவு செய்து உள்ளூர் மக்களுக்கு சிறப்பு அனுமதிக்கு ஏதாவது ஒரு கோபுர வழியை ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கோவில் நிர்வாகத்தையும் மாவட்ட நிர்வாகத்தையும் நாங்கள் கைகூப்பி கேட்டுக்கிறோம். ஏன்னா இன்னொரு 6-7 மாதத்தில் எலெக்ஷன் வருது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உள்ளூர் மக்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இந்த உள்ளூர் மக்கள் அடுத்த ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அதே போல் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கடந்த 7-8 வருஷமாக யானை இல்லை. யானை இல்லாத ஒரு கோவில் கம்பீரமற்று தான் போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ருக்கு யானை இறந்ததுக்கு அப்புறம் கோவிலுக்கு யானை வாங்கப்படலை. யானை ஏன் வாங்கப்படலை, ஏன் யானை இன்னும் கோவிலுக்கு வாங்காம இருக்கு, இதை பத்தி யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு, நம்ம அண்ணாமலையார் கோவில் மட்டும் இல்லை, நம்ம தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஆன்மீக கோவில்களுக்கும் யானை என்பது ஒரு மிகப்பெரிய கம்பீரம் மற்றும் செல்வாக்கு. இப்படி ஆண்டாண்டு காலமாக, 1000 ஆண்டு காலமாக ஒரு ஒரு கோவிலுக்கும் யானை என்பது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம், விநாயகருடைய அம்சம். அப்படி இருக்கிற ஒரு யானை 2018ஆம் ஆண்டு இறந்ததுக்கு அப்புறம் ஏன் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு இன்னும் வாங்கப்படலை? இந்த கோவிலுடைய மிகப்பெரிய கம்பீரம் யானை இல்லாம இழந்து போன மாதிரி இருக்கு. ஒரு ஒரு உற்சவம் முன்னாடியும், முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு உற்சவத்துக்கு முன்னாடியும் யானை முன்னாடி நடந்து வரும்போது பின்னாடி ஒவ்வொரு சாமியா ஒவ்வொரு சாமியா வரும்போது அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ அற்புதமா இருக்கும். அப்படியே யானை மணியுடைய சத்தம் அந்த மாட வீதியை சுத்தி வரும்போது எப்படி இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு முக்கியமான அம்சமே இழந்து போயிருக்கே, ஏன் யாருமே கேட்க மாட்டேன்றோம்? இந்த அண்ணாமலையார் கோவிலுக்குன்னு இல்லை, எல்லா கோவிலுக்குமே யானை என்பது மிக முக்கியமான விஷயம். யானை விநாயகருடைய அம்சம், ஞானம், அதிர்ஷ்டம், செல்வாக்கு. அது கோவிலுக்கும் கோவிலுக்கு வர பக்தர்களுக்கும் இந்த யானை மூலியமா கிடைக்கக்கூடிய விஷயம்னு அந்த காலத்திலிருந்தே அரசர்கள் கோவில்களுக்கு யானைகளை பரிசா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலையார் கோவிலில் இன்னும் ஏன் யானை வாங்காமல் இருக்குன்னு யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கோமா? இப்போ நான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நித்யானந்தாவை கூட கேள்வி கேட்டேன். அண்ணாமலையார் கோவிலில் யானை இல்லை, திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னு பேசிட்டு இருக்கீங்களே, ஏன் அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு யானை வாங்கி கொடுங்க அப்படின்னு நித்யானந்தாவை கேட்டேன். இப்போ நான் எல்லாரையுமே கேட்குறேன். 2018ஆம் ஆண்டு ருக்கு யானை இறந்ததுக்கு அப்புறம் 2019, 20 அந்த ஆண்டுகளில் ஆட்சி செய்துட்டு இருந்த ஏடிஎம்கேவையும் கேட்குறேன், அதுக்கப்புறம் ஆட்சி செய்கிற டிஎம்கேவையும் கேட்குறேன். நீங்கள் நினச்சிருந்தா அண்ணாமலையார் கோவிலுக்கு ரெண்டு கட்சிகளில் யாருன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை நினைச்சிருந்தா அண்ணாமலையார் கோவிலுக்கு இன்னை வரைக்கும் யானை வாங்கி கொடுத்துருக்கலாமே, ஏன் யானை வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க? சில பேர் கேள்வி கேட்கலாம், யானை ஒரு காட்டு விலங்கு, அதை வந்து கால் கட்டி பிச்சை அடிக்க வச்சு வைக்கிறது, அதை ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் ஒரு இதுவா? ஏன்னா காட்டு விலங்கு அது காட்டில் ஃப்ரீயாக சுற்றுறது அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கங்க, நம்ம அரசர்கள் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கோவிலையும் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து கட்டிட்டு இருக்காங்க. அது போல தான் ஒரு ஒரு கோவில்லையும் யானை என்பது ரொம்ப முக்கியம்னு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே யானைகளை ஒரு ஒரு கோவிலுக்கும் தானமாக கொடுத்துருக்குறாங்க. அந்தந்த கோவிலையும் யானை இருக்கிறது எவ்வளோ சிறப்புன்றது அந்த காலத்து அரசர்களுக்கும் அந்த காலத்தில் கோவில் கட்டினவங்களுக்கும் தெரியாதா நம்மளுக்கு தெரிய போது இப்போ புதுசாக இந்த அறிவியல் நாலேஜில் அப்படியே உடனே வந்துடுவாங்க, இது காட்டு விலங்கு அப்படி இப்படின்னு. முதல்ல விநாயகருடைய அம்சம் யானையை பார்த்துட்டு அண்ணாமலையாரை பார்க்க போவாங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு இப்போ சிலையாக வழிபடுறோம், அப்போல்லாம் யானையை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே அண்ணாமலையாரை வழிபட போவாங்க, அனைத்து கோவில்களையும் வழிபட போவாங்க. அப்படி இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு கம்பீரமான ஒரு செயல் திருவண்ணாமலையில் இந்த யானை இல்லாமல் களை இழந்து போயிருக்கே, இதை பற்றி நம்ம கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும். இந்த தீப திருவிழாக்குள்ளே இல்லைனாலும் அடுத்த தீப திருவிழாக்குள்ளேயாவது அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும். ஏன்னா இன்னொரு 6-7 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. யானை வாங்கி கொடுங்க, அண்ணாமலையார் கண்டிப்பாக உங்களை இன்னும் நிறைய செல்வாக்கோட ஜெயிக்க வைப்பார். உங்கள் எல்லாருக்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன். இது அரசியல் சார்பற்ற பதிவு. நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே உண்மையிலே நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும், யானை இருக்கிறது நம்ம கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நல்லா இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ ஊர்வலங்கள் வருது இல்லை, உற்சவங்கள் வருது இல்லை, ஒரு ஒரு திருவிழாக்கப்பையும் வெள்ளி யானை உற்சவம், கஜமுக உற்சவம், இந்த மாதிரிலாம் உற்சவங்கள் வருது இல்லை, பொம்மையில சிலையில இப்படியெல்லாம் வந்த இந்த உற்சவங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசர்கள் உண்மையான யானை மேலே உற்சவம் பண்ணியிருக்காங்க, உண்மையான குதிரைகள் மேலே உற்சவம் பண்ணியிருக்காங்க, உண்மையான கோமாதா மேலே உற்சவம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மாறி மாறி அது வந்து யானை சிலையாச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் மாறிச்சு. ஸோ அந்த காலத்தில் தேர் இழுக்கும் போதே யானைகளை வச்சு ஒரு ஒரு பக்கமும் இழுத்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட பொதுமக்களும் இழுத்துருக்கிறாங்க. இதெல்லாம் வரலாற்று பதிவு, நிறைய பேர் தெரியாதவங்க போய் தெரிஞ்சுக்குங்க. ஸோ எப்படி ஒரு ஒரு உற்சவத்துக்கும் ஒரு ஒரு வாகனம் இருக்கோ அந்த வாகனம் போல ஒரு ஒரு விசேஷத்திற்கும் யானை என்பது ஒரு முக்கியமான அம்சமாகும். அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும், அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும் அப்படின்னு மனசார நினைக்கிறவங்க அரசியல் சார்பற்று இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த தீபம் இல்லைனாலும் அடுத்த தீபத்துக்குள்ளேயாவது அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும், கண்டிப்பாக வேணும். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உண்மையிலே நம்ம ஊர் மக்களுடைய சில மனசாட்சிகளாக இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.